ஐயா ஆண்கள் சங்கிலி மட்டும் நேர் பண்ணிடுங்க ஐயா. ஐயா ஃபுல்லா நேரம் ஆயிடுச்சா? ஆண்கள் சைட் ஃபுல்லா நேரம் ஆயிடுச்சா? உங்க சேஃப்டி நீங்க என்ன பாத்துமா? யாரும் கையை குறுக்கில வச்சுக்காதீங்க, பாத்து பத்திரம் பாத்தோம். ஐயா சக்கரத்துல இருந்து ஒரு பத்து அடி முன்னாடி போங்க ஐயா. எல்லாம் ஃப்ரண்ட்ல போங்க, கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போங்க ஐயா. செயின் அந்த லென்த் ஜாயின் பண்ணிடுங்க, அதுக்கு முன்னாடி போயிடுங்க சார். இங்க நிக்காதீங்க, கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போயிடுங்க. கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போங்க, ஃப்ரண்ட்ல போங்க ஐயா, ஃப்ரண்ட்ல போங்க. ஓடு ரைட்ல ஓடு, ரைட்ல ஃப்ரண்ட்ல போங்க ஐயா. ஐயா பின்னாடி வாங்க, பின்னாடி போங்க. அந்த செயின் ஜாயின் பண்ணிடுறது கொஞ்சம் முன்னாடி போங்க. சக்கரை வேகமா வந்துச்சுன்னா நிறுத்த முடியாது. இங்க யாரும் பக்கத்துல நிக்காத ஐயா. ரோட்ல இருக்கட்டுமா ஐயா? பெண்கள் அப்படியே வெளியே வந்துருங்க எல்லாம். பெண்கள் சைடு கீழே வச்சுட்டு அப்படியே வெளியே வாங்க, அழகா வந்துருங்க. பெண்கள் சைடை கீழே வச்சுட்டு அழகா வெளியே வாங்க. அம்மா சங்கிலி லைட்டா மேல வாங்கணுமா? அம்மா பெண்கள் லைட்டா மேல வரு, மேல மேல போங்க, மேல வாங்க. அம்மா பெண்கள் சைடை கீழே வச்சுட்டு பெண்கள் மட்டும் வெளியே வந்துருங்க கொஞ்சம். பெண்கள் வடத்தை கீழே வச்சுட்டு வடத்துல இருந்து வெளியே வந்துருங்க வாங்க. பெண்கள் வடத்தை கீழே வச்சுட்டு வாங்க.
பெண்கள் வடத்தை கீழே வச்சுட்டு பொறுமையா வெளியே வந்துருங்கம்மா. காவல்துறை அன்பர்கள் உங்ககிட்ட வடத்தை வெளியே எடுத்துட்டு வந்து தருவாங்க. யாரும் அவசரப்பட வேண்டாம்.